இன்று ஒரு மிக முக்கியமான நிகழ்வு குறித்து சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம் தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை கோயம்புத்தூர் மாவட்டம் பால்பாறை முடிஸ் மற்றும் நீலகிரி மாவட்டம் குன்னூர் கோத்தகிரி கூடலூர் திண்டுக்கல் மாவட்டம் ஹைவேவிஸ் சேலம் மாவட்டம் ஏற்காடு உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் நான் குறிப்பிட்ட பகுதிகளில் ஏறப்பரிய இருநூறு வருடங்களுக்கு மேலாக தேயிலை காப்பி தோட்டங்கள் உருவாக்கப்பட்டு அதில் ஏறக்குரிய பத்திலிருந்து பதினைஞ்சு லட்சம் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார் இதில் தேயிலை தோட்டத்தில் வந்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே இருக்கக்கூடிய களக்காடு மொண்டந்துறை வனப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள் ஆங்கிலேயருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது அந்த தேயிலை தோட்டங்கள் பின்பு தொண்ணூத்தி ஒன்பது வருட கைக்காக பிபிடிசி பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்று அழைக்கப்படக்கூடிய முகமது அலி ஜின்னா அவர்களுடைய மகள்வழி பேரன் ஆன முசில்வாடியா அவர்களை தலைவராக கொண்ட பிபிடிசி நிர்வாகத்திற்கு கொடுக்கப்பட்டது இந்த பிபிடிசி நிர்வாகத்துக்கு உட்பட்ட மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு தொழிலாளர்கள் நிரந்தர தொழிலாளர்களாகவும் ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரம் பேர் பகுதி நேர தொழிலாளர்களாகவும் பணிபுரிந்திருந்தார் ஆனால் அவர்களுக்கு சம்பளம் மிக குறைவாக கொடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான பேரத்தொடர் தொழிலாளர்கள் சட்ட விதிமுறைகள் எதுவும் அமலாக்கப்படவில்லை அந்த தொழிலாளர்கள் அரை கொத்தடிமைகளைப் போல நடத்தப்பட்டார்கள் என்பதையெல்லாம் ஆதாரபூர்வமாக மத்திய மாநில அரசுகளிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நான் வந்து சட்டமன்றத்திலேயும் எடுத்து வைத்தேன் மத்திய அரசு அறிவித்தோம் பிறகு அந்த தொழிலாளருடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்பட்டன அவருடைய சம்பளம் இப்பொழுது ஏறக்கூடிய நானூற்றி தொண்ணூறு ரூபாய் வரையிலும் உயர்ந்திருக்கிறது அவருடைய அவர்களை நடத்தக்கூடிய விதங்களும் தமிழ்நாடெங்கும் மாறின இந்நிலையில் இப்பொழுது அந்த மாஞ்சோலை தேயில தோட்ட தொழிலாளருடைய வாழ்வுரிமையை கேள்விக்கு கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையில் ஓய்வு என்ற பெயரில் அங்கு பணிபுரியக்கூடிய ஆயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர் குடும்பங்களை சேர்ந்தவர்களை கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி அந்த நிர்வாகம் அனைவரையும் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார் இன்று தேரி ஜூன் மாதம் பதினாறு இன்றோடு அங்கு பணிபுரியக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் வேலையை நிறுத்திவிட்டார் அவர்களை அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளாக அந்த மாஞ்சோலியிலிருந்து அவருடைய இருப்பிடத்தை காலி செய்யவும் அந்த நிர்வாகம் வற்புறுத்துகிறார் இப்பொழுது பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களால் தான் அந்த எட்டாயிரத்தி எண்ணூத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபது ஏக்கர் நிலங்களும் பயன்படுத்தப்பட்டு இப்பொழுது அங்கு விளையக்கூடிய தேயிலை தமிழ்நாட்டு மக்களுக்கும் பயன்படுகிறது அந்நிய செலவானியை ஈட்டுகிறது இது அந்த நிலம் அரசுக்கு சொந்தமான நிலம் தமிழ்நாடு அரசு இந்திய அரசனுடைய வனத்துறைக்கு சொந்தமான நிலம் தொண்ணூத்தி எண்பது வருட குத்தகை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரியுடன் முடிவடைகிறது அந்த நிர்வாகத்துக்கான ஒப்பந்தம் தான் முடிவடைகிறதை தவிர இருக்கக்கூடிய தொழிலாளர்களை அதன் காரணமாக காட்டி நிர்வாகம் வெளியேற்றுவது சட்டத்தில் இடமில்லை இருந்தாலும் கூட அங்கு பணிமுறையக்கூடிய தொழிலாளர்களை வேண்டுமென்றே பழிவாங்கக்கூடிய நோக்கத்தோடு பிபிடிசி நிர்வாகம் அவர்கள் மீது கத்தியை கழுத்திலே வைத்து சந்த செய்தி பறிப்பதைப் போல அவருடைய வாழ்வுரிமையை பறிக்கிறார்கள் அதுவும் இருபது வருடம் இருபத்தைந்து வருடம் முப்பது வருடம் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வாக ஒரு லட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் இரண்டு லட்சம் கொடுப்பதாக சொல்லிவிட்டு நேற்று தொழிலாளர்களை அழைத்து இப்பொழுது இருபத்தஞ்சு சதவீதம் மட்டுமே கொடுக்கிறோம் நீங்கள் காலி செய்து போங்க பின்பு அனுபவிக்கிறோம் என்று அதிலேயும் ஒரு மோசடி நடக்கிறது நான் இவைகள் எல்லாம் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விரிவாக ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன் பல அரசியல் கட்சிகளும் ஆங்காங்கே இது குறித்து குரல் எழுப்பியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துகளில் இலங்கையில் பணிபுரிந்து கொண்டிருந்த நம்முடைய தமிழகத்தை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான பேர் குடியுரிமை நீக்கப்பட்டு கப்பல் கப்பலாக அவர்கள் தமிழ்நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட போது அவர்களுக்கு நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம் என்று உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டது காரணம் என்னவென்றால் இந்த தேயிலை தோட்டங்களில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு வேறு எந்த வேலையும் தெரியாது என்ற காரணத்தினால் அவர்களால் அந்த குளிரான பகுதிகளில் தொண்டு இருந்துவிட்டு வெயிலும் அதிகமாக இருக்கக்கூடிய தரைப்பகுதிகளை அவர்களால் அகாமடேட் ஆக முடியாது மற்றும் வந்து வேறு விவசாய பணிகளுக்கும் அவர்கள் பழக்கம் இல்லாதவர்களாக இருப்பார் எனவே அவருடைய வாழ வைப்பதற்காக கூடூர் பகுதியில் நீலகிரி ஊட்டி பகுதியில் தேயிலை தோட்டங்கள் உருவாக்கப்பட்டன அதேபோல் வால்பாரியிலும் டேன் என்ற பெயரில் தமிழ்நாடு தேயிலை தோட்டக்காக உருவாக்கப்பட்டு இலங்கையிலிருந்து வரவழைக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வழங்கப்படுது இப்படிப்பட்ட சூழலில் தமிழ்நாட்டில் இலங்கையில் ஏற்பட்ட காட்டிலும் ஒரு மோசமான நிலைமையை உண்டு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களை அவருடைய தொண்ணூற்று இருக்கூடிய நான்கு ஐந்து தலைமுறை இருக்கக்கூடியவர்களை வெளியேற்றக்கூடிய ஒரு மோசமான நடவடிக்கை இருக்கிறது எனவே தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அவர்கள் இந்த பிரச்சனையில நேரடியாக உடனடியாக தலையிட்டு அவருடைய வாழ் உரிமையை பாதுகாக்க வேண்டும் பிபிடிசி நிர்வாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எப்படி தொழிலாளத்திலே ஈவரக்கமற்ற முறையிலே நடந்து கொண்டதோ அதே போல அதை காட்டிலும் இப்பொழுது மிக கொடூர நடந்து கொள்கிறார்கள் அவர்களுக்கு வந்து குடியிருக்கக்கூடிய பகுதிகளில் குடிநீர் நிறுத்திவிடுவோம் மின்சாரத்தை கொண்டிப்போம் என்றெல்லாம் அவர்கள் வந்து இப்பொழுது அச்சுறுத்தப்படுகிறார்கள் எனவே இதெல்லாம் அப்பட்டமான மனித உரிமை நேரல் எனவேதான் இப்பொழுது அவர்களை காப்பாற்றுவதற்கு ஒரே வழி இந்த பிபிடிசி நிர்வாகம் குத்தகை முடிந்தால் அதை வந்து தமிழ்நாடு அரசு தேர்தல் தோட்டக்கலமே எடுத்து நடத்தி துழாவுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள் ஆகும் எனவே இது குறித்து நாளை இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் தமிழ்நாடு சட்டமன்ற நிர்வாக இது கூட இருக்கிறது அதிலே பிரச்சனையை அஹ் எழுப்பி இது வந்து மாநில அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று எதிர்கட்சித் தலைவர் அன்பு சகோதரர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நான் வந்து கடிதம் எழுதியிருக்கிறேன் அதே போல தமிழ்நாட்டிற்குரிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே பிற அரசியல் பாராது தமிழ்நாடு சட்டமன்றத்திலே கொண்டு கொடுக்க வேண்டும் அதே போல தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வந்து இதனுடைய ஆஹ் உண்மைத்தன்மையை எடுத்து சொல்லி அவருடைய வாழ்வுரைவை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய வேண்டுகோள் இன்னொன்று வந்து அந்த தேர் தோட்டங்கள் தொண்ணூத்தி ஒன்பது அது வந்து காப்புக்காடு வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் எட்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் நிற்பது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அதுக்கான ஒப்பந்தம் முடிவடையும் என்பது இந்த அரசுக்கு தெரியும் அந்த நிர்வாகத்துக்கு தெரியும் ஆனால் அப்படி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வந்து அந்த நிலத்தை ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஹெச்டிபிசி வங்கியில் அந்த பிபிடிசி நிர்வாகம் வந்து அடகு வச்சு கடன் வாங்கிக்கிறாங்க இதுக்கு உடந்தையாக அங்க இருக்கக்கூடிய தாசில்தாரு வியோ எல்லாருமே செய்கிறாங்க அரசாங்கத்துக்கு காப்புக்காடுன்னு தெரிஞ்ச பிறகும் அது உரிமையாளர் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய பதிவாளர் வந்து அதை பதிவு பண்ணிக்கிறாங்க இந்த அடமன் சோ இப்படி வந்து பல்ல கழகில வந்து அத்துமீறல் நடைபெற்றிருக்கிறது அதை வந்து இதன் மூலமா வந்து அந்த நிலத்தை தொழிலாளர்கள் வெளியேற்றி விட்டு மீண்டும் தொடர்ந்து அந்த எட்டாயிரத்தி ஏக்கரின் தன்னுடைய கைவரசு கொண்டு வேறு ஏதோ தவறான செயலில் ஈடுபடுத்துவதற்காக அந்த தொயில் தோட்டங்களை பயன்படுத்துவதற்கு ஒரு சதி இருப்பதாகவே நான் கருதுகிறேன் எனவே முதல்ல தமிழ்நாடு அரசு தொயில் தோட்ட கழகத்தின் வாயிலாக அந்த ஒட்டுமொத்த தொயில் தோட்டங்களையும் மாஞ்சோலை தேர்தலில் நடத்த வேண்டும் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் கையெழுத்து போட்டாங்க போட வச்சிருக்கிறாங்க அழைச்சு நான் வந்து மூடிட்டு போக போறேன் ஒண்ணு இல்லாம போயிடும் கிடைக்கிறது வாங்கிக்கோ அப்படின்னு அவங்க மட்டும் இல்லைங்க அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அவங்க மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் அது போலதான் பேசிக்கிறாங்க ஸோ அவர்களுக்கு வந்து எந்த விதமான வழியும் இல்லாமல் இந்த கதவுளை அடைச்சிட்டு அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிக்கிறாங்க

நான் வந்து அந்த பணம் யாருடைய பேருக்கு போயிருக்குது அந்த ஐம்பது கோடி ரூபா அப்படிங்கறது வந்து ரைட் கேட்டுருக்குறோம் ஏன்னா இப்பதான் வெளியே வருதுங்க தமிழ்நாடு அரசு தெரிஞ்ச பிறகு சார் மட்டும் பண்ணிக்கிறாங்க ராசிதா சர்டிஃபிகேட் கொடுத்துறாரு எப்படி கொடுக்குறேங்க லீஸ் முடியும் போதும் தெரியும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்போ அரசாங்க நிலம் இப்போ வந்து நம்ம வீட்டுல வந்து வந்து ஒரு வீட்டுனா அந்த அடமா வாடகை அந்த வாடகைக்கு வீட்டு வந்து நம்ம பேங்க்ல வாடெல்லாம் வைக்க முடியாது சட்டப்படி வைக்க முடியாது அது அரசாங்க நிலம் அதனால வந்து அவங்க மேல வந்து பலப்பு பதிவு செய்யணும் உடனடியா போய் எப்படிங்க இல்ல அதான் எல்லாமே ஒரு தவறு கிடைக்குது ஹெச்டிபிஸியோட சட்டப்பிரிவு ஆலோசனை பண்ணி கொடுங்கல இந்த மாதிரி நிலத்த கொடுக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல போட்ட உட்காந்தருடைய ஒரிஜினல் நல்லது கொடுக்குறாங்க அப்ப அது வந்து மேலும் சட்டச்சிக்கலை உருவாக்க வேண்டும்ங்கிறது உங்களுக்கு தெருவாக இவங்க இருபத்தி ஏழுல வெளியே போறதும் தெரியுங்க அப்போ போகாம இருக்கிறக்காக என்ன வழியோ அதெல்லாம் வந்து சட்ட சிக்கலை உருவாக்கி

நான்கு ஐந்து தலைமுறைகளாக வந்து கொசுக்கடியில மிளகளுக்கு இடையே தொழில் பாம்பு இருந்து உருவாக்கப்பட்ட தேயிலு தோட்டங்களை அழிக்கிறதுக்கு எப்படி தமிழ்நாடு அரசு ஒத்துக்க முடியும் ஒத்துக்கணும் அந்த தேயிலு தோட்டங்கள் அழிச்ச பிறகு மீண்டும் உருவாக்குறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகிறது ஒரே எட்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணு ஏக்கர் கூடிய அந்த தேயில் தோட்டங்களை உருவாக்குறதுக்கு எத்தனை ஆண்டு ஆகும் ஆனால் ஒரு காலத்திலும் அது மீண்டும் உருவா வந்து அந்த தேயிலு தோட்டங்களை அழிப்பதற்கோ அல்லது அழிந்து போவதற்கோ தமிழ்நாடு அரசு அமைக்கக்கூடாது